சில நாளுக்கு முன்னாடி அமலாக்கத்துறையினர் சென்னை தி.நகர் லேண்ட்மார்க் ஹவுசிங் நிறுவன உரிமையாளர் உதயகுமார மையமா வச்சு 10 இடங்கள்ல ரெய்டு நடத்தினாங்க. இந்த ரெய்டு அமைச்சர் சேகர் பாபுவை குறி வச்சு நடத்தப்பட்டதா திமுக தரப்புல கொந்தளிச்சிருக்கிறாங்க. அமைச்சர் வீட்டுக்கு தான் அமலாக்கத்துறையினர் போக போறாங்கன்னு வதந்தி பரவுச்சு. ஆனா அப்படி எதுவும் நடக்கல. இந்த விவகாரத்துல நடந்தது என்னன்னா, சென்னை பெரம்பூர் பழைய பின்னி மில் இடத்துல அடுக்குமாடி குடியிருப்புகளை 2015-17 ஆண்டுகள்ல தனியார் கட்டுமான நிறுவனத்தினர் கட்டினாங்க. அந்த கட்டுமான பணிகளுக்கான விதிகளை வளைக்க அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகளுக்கு 50 கோடி ரூபாய் லஞ்சம் கைமாறினதா வருமான வரித்துறை கிட்ட வாக்குமூலமே கொடுத்திருந்தாரு கட்டுமான நிறுவன அதிபர் உதயகுமார். இதனுடைய அடிப்படையில லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்க கையில் எடுக்க, அந்த வழக்க அமலாக்கத்துறை டேக் ஓவர் பண்ணி ரெய்டு பண்ணாங்க. அவசர அவசரமா அமலாக்கத்துறை இந்த வழக்க கையில் எடுக்க ஒரு பிட் பேப்பர் தான் காரணமா. நிறைய பிட் பேப்பர் இருந்தா கூட குறிப்பிட்ட அந்த பிட் பேப்பர்ல PKS அப்படிங்கிற பேர்ல உள்ள அரசியல்வாதிக்கு 10 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்ததா குறிப்பு எழுதி வச்சதானா. அந்த PKS Sekar பாபுன்னு நினைச்சுதான் அமலாக்கத்துறை விசாரணையில வேகம் காட்டி இருக்கிறாங்க. அதாவது இந்த வழக்குல சேகர் பாபுவுக்கு விரைவில் சம்மன் அனுப்ப திட்டமிட்டு இருக்காங்களாம் அமலாக்கத்துறை.